இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தையும், ஜோதிட விஷயம் மட்டும் இல்லாமல் ரொம்பவே முக்கியமான இன்ட்ரெஸ்டான ஒரு முக்கிய பரிகாரத்தை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரிஷபராசிக்காரங்க என்ன ஜோதிட ஆன்மீக பரிகாரங்கிறத இந்த வீடியோவை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்ட்ரோவில் சொல்கிறேன். அதாவது மே மாதம் மிகவும் முக்கியமான 26ஆம் தேதியானது வர இருக்கு. அந்த 26ஆம் தேதி தமிழ் மாதம் வந்து ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 12ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் சாதாரண ஒரு நாள் கிடையாது, அதிபயங்கரமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் ரிஷபராசியில் சேர்ந்தவர்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வைகாசி மாதத்தில் சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்வார். ஸோ அதனால் இது ரிஷப மாதம் என்று அழைக்கப்படும். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான அமாவாசை வர்றதுனால இது ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த ஒரு அமாவாசையில் இரு சிறப்புகள் இருக்குது. ஒன்று, சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்கிறது. இன்னொன்று, திங்கட்கிழமை வர்றது. திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படும். ஸோ இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசையில் முக்கியமான பரிகாரம் வந்து உங்கள் ராசிக்காரங்க ஒன்று செய்யணும். ஸோ வைகாசி அமாவாசையில் இவற்றை செய்தீங்கன்னா மிகுதியான பலன்கள் பெற முடியும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெற முடியுங்கிறத ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அமாவாசையில் செய்ய வேண்டிய அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. சந்திரன் விண்ணில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை சேர்ந்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுது. இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினமானது அமாவாசை தினம். ஆக்சுவலி பல ஆன்மீக செயல்களை செய்வதற்கு ஏற்ற தினமாக இந்த நாள் கருதப்படுகிறது. அப்படியான ஒரு மிக சிறந்த சிறப்பான இந்த வைகாசி அமாவாசை தினம் சக்தி வாய்ந்ததாக வருது. இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. வைகாசி மாத அமாவாசை தினத்தன்று ரிஷப ராசிக்காரங்க காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க.
உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துருங்க. ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு அப்படி இல்லைன்னா வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. இதை நீங்கள் வைத்து முன்னோர்களுக்கு திதி அளித்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்புறம் ரிஷப ராசிக்காரங்க, நீங்கள் தொழில் வியாபாரம் ஈடுபடுறவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல்நல தேறுபவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட திருஷ்டிகள் எல்லாமே வந்து கழிது நல்லது நடக்கும். ஆக்சுவலி வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இப்போ நான் சொன்ன மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபட்டால் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலை உங்களுக்கு நீங்கும். மெயினாக உங்களோட ராசிக்கு சுபிட்சங்களானது பெருகும். அதை விட இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, திருமணம் உங்களுக்கு நடக்காமல் இருக்குதுன்னா திருமணம்லாம் நடக்க ஆரம்பிக்கும். திருமண தடெல்லாம் நீங்கி திருமணம் உடனே நடக்கும். புத்திர பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியன்மை கிடைக்கும். ஸோ புத்திர பாக்கியன்மை குறைபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலையெல்லாம் நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலையானது உண்டாகும். கடன் வறுமை நிலையெல்லாம் நீங்கி உங்களுக்கு கடன் நிலைமையில் ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அடைப்பட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நிலை வந்து உருவாகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் நடக்கும். அதுதான் இந்த அமாவாசையில் நீங்கள் பரிகாரம் செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன். இவ்வளோ நேரம் பரிகாரம் செய்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில் அமாவாசையிலிருந்து குரு சந்திரன் இருக்கிறாரு. தகிரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது இந்த அமாவாசையிலிருந்து. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் அமாவாசையிலிருந்து என்ன பலன்கள் பெறுவீங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. தெளிவாக பலனை நோட் பண்ணி பலன் பெறுங்க.
கடின உழைப்பும் மனதைரியமும் உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. மெயினாக உடல் ஆரோக்கியமானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாலினத்தவரால் லாபம் கிடைக்கக்கூடும். அதனால் எதிர்பாலினத்தரோடு நட்பு வைத்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதற்கு வாய்ப்பு நேரிடும். தாராளமாக நீங்கள் உதவிகள் செய்யலாம். பணவரவு மெயினாக உங்களுக்கு கூடும். பணவரவு கூடுவதை என்ஜாய் பண்ணுங்கள். வீண் அலைச்சல்கள், திடீர் கோபம் உண்டாகலாம். ஸோ வீண் அலைச்சல், திடீர் கோபம் உண்டாகாத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்குங்க. காரிய வெற்றியெல்லாம் உங்களுக்கு அப்போ தான் வந்து ஏற்படும். மதிப்பும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரும். அதுக்கு நீங்கள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு செயல்படணும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இந்த அமாவாசையிலிருந்து தீரும். தொழிலில் போட்டிகள்லாம் உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த எல்லா தொழில் சார்ந்த விஷயங்களும் இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தடையே இல்லாமல் நல்லபடியாக முடியும். இது வந்து மெயினாக வந்து ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியது இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ தவறாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். வாக்குவன்மையால் நன்மையானது ஏற்படும். ஸோ வாக்குவன்மையை உத்தியோக ரீதியாக வைத்து கொள்ளுங்க. அப்புறம் உங்களோட ராசிக்கு குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற குழப்பங்கள்லாம் இந்த அமாவாசையிலிருந்து தீரும். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள்லாம் வந்து குறையும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் நீங்கும். பிள்ளைகளோடு அன்பு நீங்கள் பேசினீங்கன்னா அன்பு அதிகரிக்கும். அன்போடு அவங்களோடு நெருக்கமானது உங்களுக்கு அதிகமாகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இந்த அமாவாசையிலிருந்து நடக்கும். பெண்கள் வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். அதே சமயம் காரிய வெற்றி, பணவரவு இதெல்லாம் எதிர்பார்த்தபடி இருக்கும். பெண்களுக்கு கூட ஸ்பெஷலாக இந்த அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டம் என்று கூறப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உடன் இருப்பவர்களோடு சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாக்குவாதங்களை தவிர்த்து சாதுரியமாக எல்லாத்தையுமே கையாள்வது நல்லது. வரவேண்டிய பணம் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் வரவேண்டிய பணம் வந்து சேரும்போது அதை எப்படி வந்து மேன்மைக்கு வரலாங்கிறத கலைத்துறையில் இருக்கிறவங்க பாருங்கள். அப்புறம் அரசியல்வாதிகளில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டி இருந்த பணம் வந்து சேரும். உங்கள் பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்திங்கன்னா வெற்றி காண முடியும். மாணவர்கள் கூட சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிக்க முடியும். பாடங்களில் கவனம் செலுத்துவது கண்டிப்பாக வேண்டும். அப்போ தான் நினைத்த மார்க் எடுக்க முடியும்.
ஆக மொத்தம் உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கிரக நிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.